லோகேஷ் கனகராஜ் நமக்கே தெரியும். இப்போது கூலி படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து முதல் முதலாக இயக்கியிருக்கிறார். சன் பிக்சர்ஸும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் லோகேஷ் கனகராஜ் இந்த காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்குது. லோகேஷ் அவர்கள் இந்த படத்துக்காக ஐம்பது கோடி சம்பளம் வாங்கினேன், ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா சும்மாலாம் இல்லைங்க, ரெண்டு வருஷம் உழைச்சிருக்கேன், உழைப்பு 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 தான் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் அவரே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, ஒரு பக்கம் அவர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கான எல்லா ஆயத்தங்களும் எடுத்து அது விரைவில் ஷூட்டிங் போக போகிறாங்க. யார் அப்படின்னா நம்ம ராக்கி சாணிக்காகிதம் படங்களின் இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தை தான் அவர் நடிக்க போகிறார் இல்லையா. ஆனால் இதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஹீரோ படத்தில், பெரிய பட்ஜெட் படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர் நடிக்கிறதுக்கு ஆஃபர் வந்துச்சாம். என்ன படம் என்றால் நம்ம parasakthi அப்படிங்கிற படம் தான். லோகேஷ் ராஜ் இது குறித்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. சுதா கொங்காரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் parasakthi உருவாகிட்டு இருக்கு இல்லையா, இதுலேயே ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குது, மெயின் வில்லன் கேரக்டரு. இந்த கேரக்டரில் நீங்கள் தான் நடிச்சாகணும் அப்படின்னு என்னை அப்ரோச் பண்ணாங்க. இரண்டு மூணு முறை வந்து பார்த்தீங்கன்னா சுதா கொங்காராவை வந்து சந்தித்து பேசினேன். எனக்கு அந்த கதை ரொம்பவே பிடிச்சிருக்குது, நடிக்கலாம் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். சிவா பிரதர் கூட பார்த்தீங்கன்னா, தம்பி வாங்க, என்னை நம்பி வாங்க, உங்களுக்கு அற்புதமான கேரக்டர் இருக்குன்னு சொன்னார். ஆனால் துரதிருஷ்டவசம் என்ன அப்படின்னா, நான் கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் நிறையா இருந்துச்சு. அதால் வந்து இதெல்லாம் அப்படியே போட்டுட்டு நடிக்க வர முடியாது அப்படிங்கிறதுக்காகவே இப்போதைக்கு என்னால் முடியாதுன்னு ரொம்ப அன்போட கனிவோட வருத்தத்தோட மா வந்து மறுத்துட்டேன் அப்படின்னு லோகேஷ் ராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு வில்லன் அடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாததுக்காக எஸ்கேப் ஆகிட்டாரா, இல்லை பொதுவாகவே வில்லன் அடிக்கிறதுல விருப்பம் இல்லையா, இல்லை நிஜமாலுமே கூலி வேலை பெண்டிங் இருந்துச்சா அப்படிங்கிற அந்த சஸ்பென்ஸும் ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அவரே ஹீரோவுன்னு நினச்சி தான் வந்து எல்லா ஸ்டெப் எடுத்து ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டார். இப்போ போய் வில்லன் அடித்தா அது அவருக்கு தானே மைனஸு. இந்த விஷயம் கூட லோகேஷுக்கு தெரியாமையே இருக்கும் அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்களே சொல்கிறாங்க. ஸோ parasakthi யில் ஒருவேளை லோகேஷ் அஜய் வில்லன் அடிச்சிருந்தா எப்படிப்பட்ட படமாக அது வரும் அப்படிங்கிறதையும் காமெண்ட்டில் சொல்லுங்கள்.